Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இப்போ சனி வந்து கோச்சாரத்தில் ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 28 வரைக்கும் வக்ரமாக இருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இயற்கை பாவ கிரகங்கள் வக்ரமாக இருந்தால் கெட்டது தான் செய்யும் அப்படின்னு ஜோதிடத்தில் குறிப்பிட்டிருந்தாலும் நிறைய பேர் நினைக்கிறதும் அப்படி தான். ஏன்னா வந்து சாதாரணமாகவே ராகு கேது வக்ரமாக இயற்கையாக இருக்கிறதுனால அது ராகு கேது கெட்ட விஷயம் தான் செய்யும் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவங்களோட சொந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா மேசத்திலிருந்து கன்னி ராசி வரைக்கும் சனி வக்ரம் கோச்சாரத்தில் என்ன பண்ணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி வக்ரமாக இருந்தாலும் ராகு கேது இயற்கையாக வக்ரமாக இருந்தாலும் இல்லை மற்ற கிரகங்கள் வக்ரமாக இருந்தாலும் கெட்ட விஷயம் தான் பண்ணும் அப்படின்றது நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அது உண்மையான கருத்து இல்லை. ஏன்னா உங்களோட சொந்த ஜாதகத்திலேயே இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து வக்ரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பிறக்கும்போது உங்களோட சொந்த ஜாதகத்தில் இந்த கோச்சார வக்ரம் வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே தான் மேக்சிமம் செய்யும். இப்போ மேச ராசிக்கு சனி வந்து ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து மீனத்தில் வக்ரமாக இருக்கிறத ஆரம்பிச்சிருக்கு. நவம்பர் 28 வரைக்கும் இது இருக்கும். ஆனால் நவம்பர் 28 பார்த்தீங்கன்னா கும்பராசியில் வக்ரமாகி முடிஞ்சு திருப்பி பழைய மாதிரி நார்மல் நிலையிலேருந்து வந்தடையும். சரிங்களா? இப்போ மேச ராசியிலேருந்து கன்னி ராசி வரைக்கும் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ரெண்டாவது பகுதியில் வந்து நம்ம துலாம் ராசியிலேருந்து மீனம் ராசிக்கு கோச்சார சனி வக்ரம் என்ன செய்யும்ன்றதை பார்க்கலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் ஜோதிடம் நம்ம ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். அதுதான் நம்ம சேனலோட நோக்கம். இந்த அனைவருக்கும் ஜோதிடம் வந்து உங்களோட பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட உங்களோட சொந்த ஜாதகத்தில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கேள்வியை பதிவிட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் அந்த கேள்விக்கான பதில் அனைவருக்கும் ஜோதிடம் பகுதியில் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினமும் ஒவ்வொரு பதிவு வரும். அதன் மூலமாக நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டு உங்களை சார்ந்தவர்களுக்கு உதவியாகவும் நீங்கள் வந்து கைடன்ஸாக இருந்தால் அது வந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை உருவாக்கி தரும். சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். மேச ராசிக்கு கோச்சார சனி வக்ரமாக இருக்கும்பொழுது என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு 12ல் சனி வரதோட்டு சனியோட பார்வை வந்து மேச ராசிக்கு 2வது இடத்துலையும் 6வது இடத்துலையும், அதை தவிர மேச ராசிக்கு 9வது இடத்துலையும், ஏன்னா 10வது பார்வையாக மேச ராசிக்கு தனுசு 9வது இடத்த பார்ப்பார். சரிங்களா? இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது 25லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க வந்து இல்லை 18லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க வெளிநாடு வேலை முயற்சி செஞ்சாங்கன்னா இப்போ வந்து வெளிநாடு வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா வந்து சனி 2வது வீட்டை பார்க்குறதொட்டு வக்ரமாக இருக்கிறதொட்டு வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை செய்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கும். சரிப்பா எனக்கு 60 வயசு ஆச்சு, என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஏதாவது குரானிக் டிசீஸில் இருந்தாருன்னா, ஏன்னா அது 6வது வீட்டை பார்க்குறதொட்டு அந்த டிசீஸ்லேருந்து அதோட ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த சமயத்தில் கோச்சார சனி இதுக்கு உதவும். இதெல்லாம் பாசிட்டிவ் பலன். நெகட்டிவ் பலன் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேர் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த படிக்கிறதுல குறிப்பாக வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்கள சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும். தடங்கள் ஏற்பட்டாலும் அவங்க வந்து இந்த நவம்பர் 28க்கு மேலே சரியாகி பழைய மாதிரி வந்துடுவாங்க. ஏன்னா வந்து சனி வந்து மேஷராசிக்கு 9வது இடத்தை பார்க்குறாரு. 9வது இடம்ன்றது ஹையர் எஜுகேஷன், அதாவது பிஹெச்டி, இதை தவிர பிஜி, இதெல்லாம் வந்து 9வது இடத்தை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுது. இது மேஷராசிக்கு. ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக 11வது இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறதோடு 10வது இடத்த அதிபதி 11ல் வக்ரமானா அங்கே அவங்க தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த தொழிலில் வந்து லாபம் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுல இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது தவிர பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த டைமில் இரண்டாவது திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல் கல்யாணமே ஆகலை, ரெண்டாவது கல்யாணம் எப்படி ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் முதல் கல்யாணம் முயற்சி செய்கிறவங்களுக்கும் இப்போ வந்து இந்த சனியோட இது வந்து 11வது இடத்துல வக்ரமாக இருக்கும்போது இது நடக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து இவங்களுக்கு 5வது வீட்டை பார்க்குறாரு 11லேருந்து. அதனால் அந்த 5வது வீடோட தொடர்பு வக்ரமாகி வர்றதொட்டு அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது இவங்களுக்கு ஆக்டிவிட்டி ஆகி இவங்களோட முதல் திருமணத்தை நடத்துறதுக்கு இவங்களோட தசாபுத்தி சாதகமாக இருந்ததுன்னா இவங்களுக்கு நடக்கும். இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ல் சனி வக்ரமாக இருக்கிறதொட்டு தொழிலில் வந்து அவங்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் தொழிலில் ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். ஸ்டெபிலிட்டின்னா பார்த்தீங்கன்னா இவங்க தொழில் வந்து சரியாக போகலையே, வேறு தொழில் மாறலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த டைமில் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இந்த தொழிலில் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வருமானமும் மற்ற விஷயமும் நடக்கும். இந்த சனி 10ல் இருக்கிறதொட்டு தொழில் செய்யல வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி, சொந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வேலையில் வந்து உயர் பதவியோ இல்லை வேறு இடங்களுக்கு மாற்றம் கொடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷனோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு சனி வந்து 9வது இடத்துல வக்ரமாக இருக்கிறதொட்டு இவங்களுக்கும் வெளிநாடு அதை மாதிரி முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இது தவிர பார்த்தீங்கன்னா அவங்களோட தந்தை மூலமாக தந்தையோட சொத்துக்கள் அது மாதிரி விஷயங்கள் இவங்களோட தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு தந்தையோட சொத்து, சந்தை சார்ந்த மூதாதையோட சொத்து இவங்களோட இருக்குது வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். இது கடகராசிக்காரங்களுக்கு. கடகராசிக்காரங்களுக்கு 7வது அதிபதி சனி எப்படிப்பா நல்லது செய்வார்னு பார்த்தீங்கன்னா, வக்ரமாக இருக்கும்போது இந்த கோச்சார வக்ர சனி கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் பெரும்பாலும் நல்லது தான் செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு அஷ்டமத்தில் சனி இருக்குது, ஏற்கனவே பிரச்சனைலாம் இருக்கும், எப்படி இது நல்லது செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கும்போது அஷ்டமத்தில் சனி வந்து கெட்டது செஞ்சுட்டு இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கலாம், இல்லை வேலையிலேயே பிரச்சனையோ இல்லை ஃபேமிலியில் ப்ராப்ளமோ கொடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் வக்ரமாக இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் குறைஞ்சி உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியட் மாதிரி இந்த 3-4 மாதம் நல்லாயிருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு.
கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ல் வக்ரமான சனி கோச்சாரத்தில் இருக்கும் பொழுது அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு இல்லை அவங்களோட பழகிறவங்க அவங்களோட சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ரிலேஷன்ஷிப்லேயே எதுலேயோ வேறு எதுலேயோ இருந்தாங்கன்னா பிரேக்கப் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இது வந்து நெகட்டிவ் பலன். பாசிட்டிவ் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அந்த மாதிரி பிஸ்னஸில் இருந்தாங்கன்னா சனி தொழில்காரங்கன்றதொட்டு அதில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுப்பாரு. இது கன்னி ராசிக்காரங்களுக்கு. மீதி இருக்கிற ராசியை வந்து ரெண்டாவது பதிவில் பார்க்கலாம். மீதி இருக்கிற ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம்லேருந்து மீன ராசி வரைக்கும் கோச்சார சனி வக்ரமாக இருக்கும் பொழுது என்ன மாதிரி உங்களுக்கு பலன்களை கொடுப்பார்ன்றதை அடுத்த வீடியோவில் பகுதி 2ல் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.